Hello friends, இன்னைக்கு நம்ம வந்து காலிஃப்ளவர் வச்சு சூப்பராக ஒரு க்ரீன் காலிஃப்ளவர் கிரேவி தான் செய்ய போகிறோம். நம்ம சிக்கனில் தான் இது வரைக்கும் எல்லோரும் செஞ்சுருப்போம். அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு சிக்கனில் செஞ்சாக்க நல்லா சூப்பராக இருக்கும். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு அதேமாரி அதே டேஸ்ட்லேயே நல்லா சூப்பராக ஒரு டிஷ்ஷு தான் இது. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு காலிஃப்ளவர் வந்து நல்லா மீடியம் சைஸில் கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு ஒரு பூ வந்து கட் பண்ணி அலசி வச்சுருக்கேங்க. நல்லா பச்சை தண்ணியில் தான் அலசி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை சுடுதண்ணில் போட்டு உப்பு தண்ணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி ஒரு சின்ன கட்டை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம 10 ரூபாய்க்கு மல்லி தழை அப்படின்னு கேட்டால் தருவாங்களே, அந்த அளவுக்கு வாங்கினா போதும். அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிரேவி செய்கிறதுக்கு இந்த பெரிய சைஸ் வெங்காயம் 2. இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு இந்த சைஸ் வெங்காயங்க, இவ்வளோ சைஸ் தான். இஞ்சி, பச்சை மிளகா காரம் மட்டும்தான் இதுக்கு. அதுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 7 மிளகா எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2, சின்ன சின்ன தக்காளி தான் இது. நீங்கள் பெரிய சைஸ்னால் 1 எடுத்துக்கோங்க. ஆனால் தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை. லெமன் இருந்தால் கூட லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் லெமன் இல்லாத இருந்தாலும் தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ரஃப்பாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் அரைக்க தான் போகிறோம். அதனால் வெங்காயத்தையுமே சும்மா லைட்டாக ரஃப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கிரேவிக்குமே சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இல்லை உங்களுக்கு நல்லா நிறைய போட்டால் பிடிக்குன்னா கூட இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, பூண்டு. இப்போ இதை நல்லாவே வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லாவே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பர் இருந்தால் சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையால் கூட நல்லா போய் வந்து நைஃபு இல்லை அரிவாமனையில் அரி வந்தால் கூட நல்லாவே வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வாங்கினது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்குது. கொஞ்சம் வந்து நம்ம இதை கழுவி வைக்கிறது தான் வேணால். நம்ம இப்போ நைஃப்லாம் இதில் கூட நைஸாக அரிஞ்சிக்கலாம். இருந்தாலும் இன்னும் நல்லா பொடியே வேணுன்னா இதில் நல்லா பொடி பண்ணோம்னா நல்லாவே இருக்குது. அதனால் இது நல்லா டக்குன்னு நம்ம அவசரத்துக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இப்போ சுடு தண்ணி வந்து இந்த காலிஃப்ளவர் பூ வேக வச்சு எடுத்துக்கலாம். சும்மா வேக வைக்க வேணாம், லைட்டாக வந்து அது உப்பு தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் வடிகட்டிங்கன்னா போதும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க இதில் இந்த சுடு தண்ணியில். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா வடிகட்டிக்கலாம். இதை நல்லாவே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவும் இல்லாமல் அப்படியே லைட்டாக நான் கொஞ்சம் கொர கொரப்போட வெங்காயமே நல்லா வந்து சாப்பரில் பொடி பண்ணி எடுத்து பொடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு போதும். இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதி வந்தும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை அப்படியே நல்லா சூடு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம், 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரேவி பண்ணோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலில் வந்து ஒரு 7லேருந்து 8 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கல்பாசி, ஒரு மராட்டி மொக்கு, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலைங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கிராம்பு வந்து ரெண்டு தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு. இது எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷு வந்து நல்லா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கொத்தமல்லி, இந்த நான் போட்டு அரைச்ச மசாலாலாம் போட்டு நம்ம காலிஃப்ளவரில் பெசரி வச்சுட்டாக்கா அது அரை மணி நேரம் ஊறிடும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. வெங்காயம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்தோம்னா நல்லா சீக்கிரமாக சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து நல்லாவே நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கலர் ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு வெங்காயம் வதக்குவாங்க. உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நிறையா வரணும் அப்படின்னா வெங்காயம் இன்னும் கூட நிறையா சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ இந்த கிரேவிக்கு தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டை கொஞ்சம் அரைக்கணுங்க. அதுக்கு ஒரு 1/4 மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
கசகசா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கசகசா பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, அப்படின்னா சோம்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து திக்காக உங்களுக்கு வேணும் அந்த கிரேவி அப்படின்னா இதிலே முந்திரி பருப்பு கூட சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து இது கூட நம்ம அரைக்கக்குள்ள டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காகவும் கிடைக்கும். முழு முந்திரி பருப்பு ஒரு 3 பருப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் 3 அப்படிலாம் 4 அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கூட பார்த்து முந்திரி பருப்பு சேர்த்துக்குவாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்க, வெங்காயம் நல்லாவே இந்த அளவு கலர் மாறிடுது. மாறினதும் நம்ம மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவர், அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ விட்டு ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி விடும். தண்ணி இருந்தால் பரவாயில்ல, தண்ணியோட சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிருவேனா. சிம்மில் வச்சு அப்படியே மூடி போட்டு விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம காலிஃப்ளவரை சேர்த்து அந்த ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் நல்லா வந்து இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்க வேணாம். ரொம்பவும் வந்து நம்ம கிண்டி விட்டுனே இருந்தோம்னா காலிஃப்ளவர் அப்படியே உடஞ்சிருங்க, தூள் தூளாகிடும். அதனால் கொஞ்சம் 2 நிமிஷம் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கிரேவி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து காலிஃப்ளவர் இப்போ பெசரி வைக்கக்குள்ள மட்டும் அதுக்கு மட்டும்தாங்க உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த கிரேவிக்கு உப்பு சேர்க்கல. இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எப்பவுமே உப்பு பதம் மட்டும் ஒரு 2 தடவை இல்லை 3 தடவையாவது போடுறதுக்கு வரும் கை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு போட்டால் தான் போடுறவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு திருப்தி வரும், அது பதமே சரியாக இருக்கும் அப்படின்வாங்க. அப்போ தான் ஒரே தடவையில் பெரும்பாலும் ஒரே தடவையில் போடுறதுன்றது ஒரு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் எப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மூடி போட்டு மூடிடலாம். இந்த காலிஃப்ளவரும் சீக்கிரம் தாங்க வெந்துடும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அந்த அளவு நல்லாவே நைஸாக அரைச்சி வச்சு இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவருமே நல்லாவே வெந்துடுதுங்க. ரொம்பவும் இது ரொம்ப நல்லா குழைய விட்டு வேக விட்டு வேணாம், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் அரைச்ச ஜார்லேருந்து கொஞ்சமாக தாங்க தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து கிரேவி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு. இது அப்படியே ஒரு கொதி வரட்டும்.
தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிச்சாலும் ஒரு மாதிரி திரி திரியாகிடும். அதனால ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 3 நிமிஷம் கொதிக்கிட்ட போதுங்க. இப்போ இந்த அளவு நல்லாவே கொதிச்சிடுதுங்க. தேங்காய் ஊற்றி சூப்பராக வந்து கிரேவி நல்லா கொத்தமல்லி தழையோட வாசனையோட அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் உள்ள கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அப்படி இல்லைன்னா கறி மசாலான்னு இருக்கும் இல்லைங்களா, நம்ம மட்டன் குழம்புலாம் சேர்ப்போம்ல, அது கூட சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்து கரம் மசாலா சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கரம் மசாலா போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிடுதுங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த காலிஃப்ளவர் க்ரீன் கிரேவி டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து சப்பாத்தி தாங்க போட்டிருக்கேன் இன்றைக்கி. சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரிக்கு நல்லா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நம்ம பூரி நல்லா புஷ்ஷுன்னு பூரி சுட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அந்த கிரேவி. இது கூடவே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டுக்கலாம், பட்டாணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குன்னா அந்த காய்கறி கூட சேர்த்து செய்யலாங்க. இல்லை அப்படின்னா வெறும் காலிஃப்ளவரில் மட்டும் இந்த மாதிரி செய்யலாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, நான் எப்படி இருந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது டேஸ்ட்டுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பூரி கூட சாப்பிட்டாலும் இது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக நல்லா புஷ்ஷுன்னு ஒரு பூரியை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தோசை, சப்பாத்தி எல்லாத்தையுமே இது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ அதே மாதிரியே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sigappu Roja சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.